Vikatan நேயர்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் ராஜ்மோகன். நீங்கள் ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருக்கலாம், பேரண்ட்டாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருக்கலாம். அடுத்த கொஞ்ச நேரத்திற்கு இந்த வீடியோவை தயவு செஞ்சு முழுமையாக பாருங்கள். உங்கள் லைஃபையே மாற்ற போகிற ஒரு டேர்னிங் பாயிண்ட் இந்த வீடியோவில் கூட கிடைக்கலாம். இன்னைக்கு நான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டு ரொம்ப நாளாக வெயிட் பண்ண ஒரு மனிதரை அவருடைய பிஸி ஷெடியூலுக்குன்னால அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்க்க வந்திருக்கிறோம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 25,000 ப்ளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் லைஃப்பை மாற்றின ஒருத்தர், இந்த இண்டஸ்ட்ரியில் ஒரு ட்ரெண்ட் செட்டர். இன்னைக்கு இந்த இண்டஸ்ட்ரியை பற்றி நிறைய பேசுகிறோம். ஆனால் இதை பற்றி முன்பே யோசித்து இதில் கால் பதித்து இன்று உலகம் முழுக்க அவருடைய ஸ்டூடெண்ட்ஸ் பறந்துக்கிட்டு இருக்கிறாங்க, கலக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் தான் சென்னைஸ் அமிர்தாவினுடைய founder chairman mister Boominathan sir. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ராஜமோகன். சூப்பராக இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார். நான் வந்து ஃபஸ்ட்டே சொல்லிடுறது வரைக்கும் வெளில சொன்னதில் நான் ஆக்சுவலி chennai அமிர்தா ஆடெல்லாம் பார்த்து நான் கேட்ரிங்கில் சேரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். எப்படியாவது ஒரு கேட்ரிங் கோர்ஸ் சேர்ந்து நல்லா படித்து செஃப் ஆகணும்னு. எங்கள் அம்மா வழக்கம் போல, தம்பி என்ன நீ சமயக்காரன் ஆகணும்னு சொல்கிற, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு போயிட்டு இன்ஜினியரிங்கில் தான் சேர்த்தாங்க. பட் இன்னைக்கு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது சார். ஆயிரக்கணக்கில் பசங்க இந்தியாவிலேருந்து பல ஸ்டேட்ஸில் இருந்து உங்ககிட்ட வந்து படித்து உலகம் முழுக்க பல கண்ட்ரீஸில் போய் சேர்ந்துருக்கிறாங்க, கலக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த எஜுகேஷன் ஃபீல்டில் வரணும், இப்படி ஒரு கோர்ஸ் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஐடியா உங்களுக்கு எப்படி சார் வந்தது?
எல்லாரையும் போலவே ஒரு பெரிய காலேஜில் கவுன்சிலராக முதல்ல என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணேன்.
ஓஹோ.
நிறைய கோர்ஸ் நான் அட்மிஷன் போட்டேன். ஒரு நாள் என் லைஃப்பில் ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் என்னன்னு கேட்டால், வழக்கம் போல் அட்மிஷன்லாம் போட்டிருக்கும்போது ஒரு வயசான ஒருத்தர், கிராமத்துலேருந்து வந்த ஒருத்தர் ரொம்ப நேரமாக உட்காந்தே இருந்தார் தன்னுடைய பையனுக்கு அட்மிஷனுக்காக.
ம்
என்னப்பா இங்கே உட்காந்துட்டே இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவர், சார் என்னுடைய ஆடு மாடு எல்லாத்தையும் விற்று கையில் பணம் கொண்டு வந்திருக்கேன். ஆனால் இந்த படிப்பை சேர்ந்ததுக்கு அப்புறம் இவனுக்கு உடனடியாக வேலை கிடைச்சிருமா? எல்லாரையும் மாதிரியே என் பையனுக்கும் வேலை கிடைச்சி அலைஞ்சிக்கிட்டு இருந்தானா என்னால் சமாளிக்கவே முடியாது சார், எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு என் கையை பிடிச்சிட்டு அவருடைய கண்ணில் இருந்து ஒரு துளி கண்ணீர் என் கையில் விழுந்துச்சு. அந்த மொமெண்ட்டு தான் என் லைஃப்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட். ஏன் அப்படின்னா அதுக்கப்புறம் நான் யோசித்தேன் நிறையா.
ம்
இன்றைக்கி நிறையா பேர் எதேதோ படிப்பை படிச்சுட்டு வேலை இல்லாமல் அலைஞ்சிட்டே இருக்காங்க, பல வருஷம் ஆகுது. அப்போ இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு நினைக்கும் போது உடனடியாக எனக்கு விட கிடைக்கல. நான் நிறையா கண்ட்ரிக்கு ட்ராவல் பண்ணேன்.
ம்
கிட்டத்தட்ட ஒரு 2 வருஷம் 3 வருஷத்தோடைய கடுமையான ரிசர்ச்சுக்கு அப்புறம் நான் ஒரு முடிவுக்கு வந்தது, படிக்கும்போதே வேலை கன்ஃபார்ம் பண்ணக்கூடிய எந்த கோர்ஸ் இருக்கோ அந்த கோர்ஸை மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு ஆரம்பிக்கப்பட்டது தான் chennai அமிர்தா. அந்த ஒரு விவசாயியோடைய அந்த பெரியவருடைய ஒரு கண்ணீர் துளியில் உருவான கரு தான் chennai அமிர்தா. இன்னைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி 25,000 மாணவர்கள் உலகம் பூரா இங்கே பெரிய பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நினைக்கும் போது உண்மையிலேயே எந்த நோக்கத்துக்காக சென்னைஸ் அமிர்தா ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த நோக்கம் நிறைவேறிக்கிட்டு இருக்குன்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
Extraordinary sir. எனக்கு இன்னொரு ஆச்சரியம், ஒரு பிராண்டோடைய ஓனர் வருவாங்க, ஒரு தங்க நகை கடை முதலாளி வருவார், துணிக்கடை முதலாளி வருவார், அதான் விளம்பரம். ஆனா எனக்கு தெரிஞ்ச முதல் முறையா உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் கோட் சூட் போட்டு, ஒரு 1000 ஸ்டூடெண்ட்ஸ் கோட் சூட் போட்டு அப்படி சென்னைஸ் அமிர்தா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கோட் போட்டு பசங்களை அப்படி நிறுத்தணுன்ற ஐடியா ஏன் வந்தது? ஏன் அப்படி பண்ணீங்க?
ஆக்சுவலாக சார், நான் கிராமத்துலேருந்து வந்தவன் தான். கிராமத்தில் இப்போவும் ஒரு கோட் ஷூட் போட்டால் அது ஒரு பெரிய வியப்பான விஷயமா இருக்குது. ஒரு பையனுக்கு கோட் ஷூட் போட்டோன்னா வரக்கூடிய தன்னம்பிக்கை இருக்குது பாருங்க, அதுக்கு நிகர் வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அதை நான் கண்கூடாக பார்த்தேன். மாணவர்கள், கிராமத்துலேருந்து வரக்கூடிய மாணவர்கள் கோட் ஷூட் போடும்போது அவங்க மனசில் நடக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கை, அவங்களுடைய அப்பியரன்ஸ் எல்லாம் மாறுறதை நான் கண்கூடாக பார்க்கும்போது ஏன் இவங்களை வெளி உலகத்துக்கு காட்டணும்?
ம்
இது ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம். இவங்களை மாறி பல கோடி பேர் வாய்ப்பு கிடைக்காம ஏங்குறாங்க.
ம்
அந்த வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத தெரியப்படுத்துங்கிறதுக்காக ஒரு ஓனரா விளம்பரத்தில் வர்றதை விடவும் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் லைஃப்பை முன்னுக்கு கொண்டு வரணுங்கிறது தான் எனக்கு முதல் உரிமையாக பட்டுச்சு.
கண்டிப்பா ஒரு கோட் ஷூட் என்பது ஒரு பெரிய ஸ்டைல் ஸ்டேட்மெண்ட். அது ஒரு கிராமத்துலேருந்து வரவங்க அதை போடும்போதே அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது. அதை நீங்க கரெக்டாக டேப் பண்ணி அந்த ஆட்ல வச்சீங்க. இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளார வந்து நிறைய மாணவர்கள் மாறி இருப்பாங்க. நீங்க அந்த விவசாயினுடைய குழந்தைய சொன்னீங்க, ரொம்ப வாழ்க்கையில கீழே இருந்து மேலே வந்திருப்பாங்க, டெஸ்டிமோனி சொல்லியிருப்பாங்க. அப்படி லைஃப் சேஞ்சிங் எக்ஸ்பீரியன்சஸ் உங்களுடைய இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல இருந்து அதை ஏதாவது ஷேர் பண்ணுங்க.
சார், ஒன்றா ரெண்டா கிட்டத்தட்ட 25,000 சக்ஸஸ் ஸ்டோரி கதை இருக்குது. சமீபத்தில் ஒரு பேரண்ட் என்னை வந்து மீட் பண்ணாங்க. ஒரு ஃபங்க்ஷனில் கூட அவங்க கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க பேரண்ட் சொன்னது, பிரசாந்த்னு ஒரு ஸ்டூடெண்ட் +2ல் ஃபெயில்.
ம்
அவர் +2ல் ஃபெயில் ஆன உடனே அவங்களுடைய குடும்பத்தில் உறவினர் எல்லாருமே அவரை ஒதுக்க ஆரம்பித்தாங்க. அவர் ஒரு சாதாரண ஒரு பர்சனாக கூட ட்ரீட் பண்ணலை. அவர் என்ன பண்ணாருன்னா, சென்னைஸ் அமிர்தா வந்து சேர்ந்தார். சேர்ந்த 3 மாதத்தில் +2வை கிளியர் பண்ணார். ஏன்னா அந்த இமீடியட் எக்ஸாம் இந்த வருஷம் தான் முடித்தார். முடித்த உடனேயே அமெரிக்காவில் வேலை, 2.5 லட்ச ரூபா சம்பளம்.
ம்
2 மாதத்துக்கு முன்னாடி அமெரிக்காவில் போய் ஜாயின் பண்ணிட்டார்.
மாச சம்பளம் 2
மாத சம்பளம் 2.5 லட்சம் ரூபா. இப்போ அவங்க அம்மா என்கிட்ட சொன்ன விஷயம், ஃபங்க்ஷன்லையும் சொன்ன விஷயம், எந்த சொந்தம் ஒரு காலத்தில் ஒதுக்குச்சோ அதே ரிலேட்டிவ் இன்னைக்கு என் பையனை பெரிய ஹீரோவாக பார்க்குது.
பா.
முத முத சென்னைஸ் அமிர்தால சேரும்போது ஒரு சந்தேகத்தோடு சேர்ந்தோம்.
ம்
ஆனால் இன்னைக்கு என் பையனை ஹீரோவாக மாற்றிருக்கு. யாருமே நினச்சி பார்க்க முடியாத மாதம் 2.5 லட்ச ரூபா சம்பாதிக்கிற ஒரு வாய்ப்பை மட்டும் இல்லை, பையனுக்கு ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டையும் கொடுத்துருக்கு. இன்னைக்கு ரிலேட்டிவ் மத்தியில் என் பையன்தான் ஹீரோ அப்படின்னு அப்படி அழுதுட்டு சொன்னாங்க. ஸோ இது மாதிரி டெஸ்டிமோனியல் சொன்னோம்னா 25,000 சக்ஸஸ் ஸ்டோரி இருக்குது. எந்த ஸ்டார் ஹோட்டல் போனாலும் எனக்கு ப்ரைவேசி இருக்காது.
ஏன்னு கேட்டால் அங்கே நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருப்பாங்க. ஒவ்வொருத்தரையும் பார்க்கும்போது நிறைய பேரண்ட் என்னை வந்து மீட் பண்ணும்போது, சார் சென்னைஸ் அமிர்தாக்கு வரும்போது நாங்கள் கூரை வீட்டில் இருந்தோம், இப்போ என் பையன் நல்லா சம்பாரிச்சு இன்னைக்கு நாங்கள் காங்கிரீட் வீடு கட்டியிருக்கோம்.
சபாஷ்.
இதுதான் மனசுக்கு ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுக்கு.
+2 ஃபெயிலான ஒரு மாணவன், சொந்தக்காரங்களே அவர் ஒரு வில்லனா பார்த்துருப்பாங்க. அவர் மாதம் 2.5 லட்சம் சம்பளம் வாங்க வச்சு இன்னைக்கு அவர் ஒரு ஹீரோவாக பார்க்குறாங்கன்னா, ஸோ ரொம்ப நல்லா படித்து வாழ்க்கையில் ஜெயிக்கிறது ஒரு ஸ்டோரினா, படிப்பை கோட்டை விட்ட மாணவர்களுக்கும் அந்த செகண்ட் சான்ஸ் வந்து கிடைச்சிருக்கு. உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் சார்.
அதான் சார் முக்கியமாக என்னுடைய கான்செப்டே சென்னைஸ் அமிர்தா எப்படி டிஃப்ரென்ஷியேட் பண்ணுதுன்னா, நல்லா படிக்கிற மாணவரை மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பிளேஸ்மெண்ட் கொடுக்கறது சாதாரணம்.
எஸ்.
நல்லா மட்டும் படிக்கிற மாணவர் எங்கே இருந்தாலும் படிச்சிருவாங்க. பட் படிப்பை ரொம்ப ஒரு மாதிரி கஷ்டமாக நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட், அந்த கஷ்டமாக நினைக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்டுக்கு ஏன்னா எல்லாமே மனப்பாடம் பண்ணி படிச்சிருப்பாங்க.
ம்
நான் அந்த கான்செப்ட்லேருந்து டிஃப்ரென்ஷியேட் படுத்தி ப்ராக்டிக்கலாக கற்றுக்குங்க, மனப்பாடம் பண்ணாதீங்க, எதையுமே மக்கப் பண்ணாதீங்க, என்ன படிக்கிறீங்களோ அதை புரிஞ்சு படிங்க அப்படிங்கிற கான்செப்டில் எடுத்துகிட்டு வர்றதுனால இன்னைக்கு பல மாணவர்கள் +2ல பின்தங்கி இருந்தாலும் சென்னைஸ் அமிர்தா வந்ததுக்கு அப்புறம் ஆர்டினரி ஸ்டூடெண்ட் இன்னைக்கு எக்ஸ்ட்ரானரியாக மாறுறாங்க.
ம் ம்
ஸோ அதை கண்கூட பார்க்கும்போது ஒரு மனசுக்கு நிறைவாக இருக்கு.
நைஸ். நீங்கள் நிறைய விருதுகள் வாங்கியிருக்கீங்க, எனக்கு தெரியும். ஜனாதிபதியில் ஆரம்பித்து சிஎம்ல இருந்து மினிஸ்டர்ஸ்ல இருந்து விருதுகள் வைக்கிறதுக்கே நீங்கள் ஒரு வீடு வாங்கணும், ஆஃபீஸ் பத்தாது. உங்கள் பசங்க போய் இப்போ சமீபத்தில் கலினரி ஒலிம்பிக்ஸில் போய் அவார்டு வாங்கினாங்களா, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சார் ஆக்சுவலாக இது வரைக்கும் இந்தியாவுக்கு கல்னரி ஒலிம்பிக்கில் தங்கப்பதக்கமே கிடைச்சதே இல்லை. கல்னரி ஒலிம்பிக் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க எவ்ரி 4 years once நடக்குது ஜெர்மனியில்.
ஓஹோ ஓஹோ.
ரொம்ப ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் துறையில் இது ஒரு ப்ரெஸ்டீஜியஸான ஒரு விருது.
ம்.
இந்தியாவுக்கு இது வரைக்கும் வெண்கல பதக்கம் கிடைச்சிருக்கு, ஆனால் தங்கப்பதக்கம் இது வரைக்கும் கிடைச்சதில்லை.
ஓஹோ.
ஸோ இதை ஒரு சேலஞ்சாக எடுத்து இந்தியாவுக்கு முதல் தங்கப்பதக்கம் வாங்கி கொடுத்த நிறுவனமாக சென்னைஸ் அமிர்தா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துடைய உழைப்பு.
ம்.
அந்த ஸ்டூடெண்ட்டுக்கு நான் ஸ்பெஷல் கோச்சிங் தனியாக ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 15 மணி நேரம் கோச்சிங் எவ்ரிடே எக்ஸ்பர்ட்டை வச்சு ட்ரெயின் பண்ணி இன்னைக்கு 124 வருஷத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்கு 3 தங்க பதக்கம் கல்னரி ஒலிம்பிக்கில் முதல் முறையாக சென்னைஸ் அமிர்தா ஸ்டூடெண்ட்.
ஓ. ம். சபாஷ்.
இன்னைக்கு உலகமே அப்படி திரும்பி பார்த்தாங்க.
ம்.
அங்கே கிட்டத்தட்ட 2000 பேரோட நம்ம ஸ்டூடெண்ட் போட்டிட்டாங்க. 2000 ஸ்டூடெண்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 125 கண்ட்ரி, இத்தனை கண்ட்ரியோட போட்டியிட்டு நாம தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லும்போது உண்மையிலேயே மனசுக்கு நம்மளுடைய குவாலிட்டி எந்த அளவு இருக்கு அப்படிங்கிறத உலகம் புரிஞ்சுக்கிட்டதை நினைச்சு மனசுக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷம். அந்த ஸ்டூடெண்ட்டை சென்னைஸ் அமிர்தா மனமாற பாராட்டுது.
சபாஷ் சார். உண்மையிலே இது ஆர்டினரி டு எக்ஸ்ட்ரானரி தான், தேசத்துக்கே பெருமை. இப்போ நீங்கள் பறக்கவும் ஆரம்பிச்சிட்டீங்க. நான் வந்து பார்த்தேன், விளம்பரங்கள்லாம் பார்த்தேன். சக்ஸஸ்ஃபுல்லாக ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் இத்தனாயிரம் ஸ்டூடெண்ட்ஸ் லைஃபோடைய டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு காரணமாக இருந்துட்டு இப்போ ஏவியேஷன் கோர்சஸும் நீங்கள் ஆஃபர் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறீங்க. ஏன் ஏவியேஷன் கோர்சஸ்க்கு வந்து நீங்கள் ஆஃபர் பண்ணுறீங்க? இதில் வந்து எவ்வளோ ஸ்கோப் இருக்குது?
முன்னாடிலாம் பஸ் ஸ்டாண்டில் கூட்டம் இருக்கும்.
இப்போ அது அப்படியே மாறிடுச்சு. ஏர்போர்ட்டில் பயங்கர கூட்டமாக இருக்குது. லட்சக்கணக்கான பேர் ஏர்போர்ட்டில் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சு chennai ஏர்போர்ட்டில் எவ்வளோ பேர் வேலைக்கு தேவைப்படுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
நான் அடிக்கடி போவேன் சார், எப்போ பார்த்தாலும் பேசுறதுக்கு ஒரு ஊர் போவேன். எனக்கு தெரிஞ்சு அஃப்கோர்ஸ் ஒரு 400-500 பேராவது தேவைப்படும்.
சார்? 400-500 பேர் இல்லை, chennai ஏர்போர்ட்டுக்கு மட்டுமே 3000 பேருக்கு மேலே தேவை.
ஓ, ஒரு ஏர்போர்ட்டுக்கு 3000.
ஆமாம், ஒரு ஏர்போர்ட்டுக்கு மட்டுமே. நான் சொல்கிறது chennai ஏர்போர்ட்டுக்கு மட்டும். நம்ம இந்தியாவில் எத்தனை ஏர்போர்ட் இருக்கும்னு நினைக்கிறீங்க ராஜ்மோகன் சார்?
28 ஸ்டேட்டுக்கு, நம்ம ஸ்டேட்லேயே ஒரு 5-6 ஏர்போர்ட் வந்துருச்சு. chennai, மதுரை, சேலம், கோயம்புத்தூர், தூத்துக்குடி, அப்படி பார்த்தாலும் ஒரு 50-60 ஏர்போர்ட்ஸ்.
இல்லைங்க சார், 137 ஏர்போர்ட் இப்போ இருக்குது இந்தியாவில். இன்னும் அடுத்த 2 வருஷத்துல 234 ஏர்போர்ட் வரப்போகுது மொத்தம் ஓவராலாக.
ஓ,
ஒரு ஏர்போர்ட்டுக்கே கிட்டத்தட்ட 3000 பேர் தேவைன்னா 234 ஏர்போர்ட்டுக்கு கிட்டத்தட்ட 6 லட்சம் பேர் தேவை.
அடேப்பா.
இன்னைக்கு ஸ்டேஜுக்கு ஏர்போர்ட்ல வேலை பார்க்கறதுக்கு 4.5 லட்சம் பேர் தேவை.
ம்.
ஆனால் எவ்வளோ பேர் ஸ்கில்டு பர்சனாக வெளியில வர்றாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா சில ஆயிரக்கணக்கில் தான். ஸோ ஏவியேஷன் இண்டஸ்ட்ரியில் பயங்கர டிமாண்ட் இருக்குது சார்.
ம்.
ஆனால் வேலை தெரிஞ்ச மக்கள் ரொம்ப ரொம்ப கம்மி.
ம்.
எப்போ 14 வருஷத்துக்கு முன்னாடி ஹோட்டலில் அந்த ஒரு கேப் இருந்தது, அதை நம்ம சரி பண்ணி 25,000 பேருக்கு வேலை கொடுத்தது மாதிரி இன்னைக்கு இந்தியாவில் மட்டுமே 5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு இருக்கு ஏவியேஷனில்.
ஓ,
அதில் 1 லட்சம் பேருக்காவது chennai அமிர்தா மூலமாக அடுத்த 2 வருஷத்துல வேலை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆரம்பிக்கப்பட்டது தான் chennai Samirtha aviation international college.
பா. ம். சாபாஷ். எல்லாரும் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் பற்றி யோசிக்காத காலத்திலே நீங்கள் இறங்கி கிராஜுவேட்ஸை உருவாக்கி அதில் ஒரு ஃபோர் ரன்னராக போனீங்க. அதே மாதிரி ஏவியேஷனை பற்றி யாருமே யோசிக்காம அது ஒரு எலைட்டான இருந்தது. நம்மளாலாம் படிக்க முடியுமா, அது வந்து காசு இருக்கவங்களால தான் படிக்க முடியும், அது வந்து ரொம்ப அந்த படித்தவர்களால் தான் உள்ளே நுழைய முடியும்லாம் ஒரு மித்து இருக்கு. ஸோ இப்போ இந்த ஏவியேஷன் கோர்சஸ்லாம் யாரெல்லாம் சேரலாம் சார்?
இப்போவும் அந்த ஒரு மித்து இருக்குது சார். அதாவது ஏவியேஷன்னா பணக்காரவங்க தான் படிக்கணும், ஏவியேஷன் அப்படின்னாலே பைலட்டு தான்.
ம்.
இது ரெண்டுமே தப்பு. ஏவியேஷன் அப்படிங்கிறது அப்படின்னு பார்த்தோம்னாக்க யார் வேணாலும் படிக்கலாம், ஆர்வம் இருக்கிற யார் வேணாலும் இந்த கோர்ஸில் படிக்கலாம். அதே மாதிரி ஏவியேஷனாவே வெறும் பைலட்டுன்னு நினைக்கிறாங்க. பைலட்டை தாண்டி தவிர்த்து 38 டிபார்ட்மெண்ட் இருக்குது. நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட் சொல்கிறேன்.
ஆ.
சப்போஸ் நீங்கள் ஏர்போர்ட்டுக்குள்ளே போன உடனே முதல்ல செக்இன் கவுண்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் லக்கேஜை நீங்கள் போய் ட்ராப் பண்ணுவீங்க.
ம்.
அந்த லக்கேஜ் என்ன ஆகும்?
அப்படியே மூவ் ஆகி பெல்ட்டில் போகும்.
மூவ் ஆகி பெல்ட்டில் போய் அங்கே நேராக ஃப்ளைட்டுக்கு போகும்.
கரெக்ட்.
உங்களுக்கு அது வரைக்கும் தான் தெரியும். ஃப்ளைட்டுக்குள்ளே போய் அந்த லக்கேஜை ஈவனாக அடுக்கி வைக்கிறதே டெஸ்பேச்சர்னு பேர்.
ஓ.
ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இருக்கக்கூடிய வெயிட்டும் ரைட் ஹேண்ட் சைடில் இருக்கிற வெயிட்டும் ஒரே மாதிரி இருந்தால் தான் ஃப்ளைட்டால் பறக்க முடியும். அதை மானிட்டர் பண்ணுறவங்களுக்கு பேர் டெஸ்பேச்சர்னு பேர்.
ஓஹோ.
அந்த படிப்பை படித்தா லட்சத்தில் சேலரி. இது மாதிரி 38 டிபார்ட்மெண்ட் இருக்குது சார் ஏர்போர்ட்டில்.
ஓ.
பைலட்டை தாண்டி தவிர்த்து 38 டிபார்ட்மெண்ட் இருக்கு.
ம். ம்.
ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை பற்றியும் சொல்லி தர்றது தான் எங்களுடைய பொறுப்பு. ஸோ இன்னும் மக்களுக்கு அவேர்னஸே இல்லை.
ஓஹோ. ம்.
வெறும் ஏவியேஷனாக பைலட் மட்டும் நினச்சிக்கிறாங்க. இந்த 38 டிபார்ட்மெண்ட்டில் உள்ள என்ட்ரானதுலேருந்து ஆரம்பித்து ஒன்று ஒன்றுக்குமே நாங்கள் சொல்லித்தரோம்.
ம்.
ஸோ இதில் ஒரு பெரிய டிமாண்ட் இருக்குது. படித்தா உடனே வேலை கிடைக்குது, லைஃபும் செட்டில் ஆயிருது. ஒரு ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னு சொல்கிறதே ரொம்ப பெருமையான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
எப்படி பாமரனும் இன்னைக்கு ஸ்டார் ஹோட்டலில் பெரிய பதவியில் இருக்கிற மாதிரி கண்டிப்பாக பாமரனும் ஏர்போர்ட்டில் ஒர்க் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய குறிக்கோள், சென்னை சம்பிரதாயோட குறிக்கோள்.
Super sir. Aviation உள்ளார நீங்க என்னென்ன கோர்ஸ்லாம் ஆஃபர் பண்றீங்க?
Degree and diploma and MBA.
ம்.
Degree எடுத்துட்டோம்னா BSc in aviation, BBA in airport management. அதே மாதிரி டிப்ளமா எடுத்துட்டோம்னா டிப்ளமா இன் கேபின் குரூ, இந்த ஏர் ஹோஸ்டஸ்.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சார், முன்னாடி ஏர் ஹோஸ்டஸுக்கு சம்பளம் வந்து 30,000 40,000 50,000 இருந்தது. இன்னைக்கு international ஏர்போர்ட் நிறைய டிமாண்ட் இருக்கவும் ஒரு நல்ல ஏர் ஹோஸ்டஸுக்கு லேக்ஸில் சேலரி கிடைக்குது.
ஓ.
அதுலேயும் மலேசியா மாதிரியான கண்ட்ரிலெல்லாம் 2.5 லட்சம் ரூபா சேலரி தர்றாங்க கேபின் குரூக்கு.
ஓ.
எல்லாருக்கும் இல்லை, அந்த வேலையை நல்லா தெரிஞ்சவங்க, ஸ்கில்ஸ் நல்லா டெவலப் பண்ணவங்க.
ம். நல்ல ஸ்கில்ஸ் டெவலப் பண்ணி.
ஸோ அதுக்கு என்ன பண்ணணும்னா ஆரம்பத்தில் இருந்தே ஒரு இன்டர்நேஷ்னலில் போய் ஒர்க் பண்ணுறதுக்கு என்ன தேவையோ ஸ்கில் செட்டை ஆரம்பத்துலேருந்து அவங்க கற்றுக்கிட்டாங்கன்னா லைஃப்பில் ஒரு நல்ல கலர்ஃபுல்லான லைஃப்பை என்ஜாய் பண்ண முடியும்.
ம். இந்த ஜென்ரேஷனை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் இன்ஜினியரிங் படித்து முடிச்சிட்டோம் ஃபுட் டெலிவரி ஆப்ஸ்லலாம் ஒர்க் பண்ணுறாங்க. படிப்புக்கும் வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நினைக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட்டும் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் உங்களை மாதிரி மனிதர்கள் வந்து கல்வியை ஒரு கருவியாக பயன்படுத்தி நிறைய பேருடைய வாழ்க்கையை மாத்துறீங்க. இந்த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் எஜுகேஷன், கல்வி ஏன் முக்கியம் ஒரு மனிதனுக்கு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நல்லா கேட்டீங்க ராஜ்மோகன் சார். என் லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு தருணங்கள் வந்து அப்துல் கலாம் சாரை சந்திச்சது.
ம்.
ஒரு ஃபங்க்ஷனில் எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க அப்துல் கலாம் சார். அப்போ விருது வாங்கும்போது அப்துல் கலாம் சார்கிட்ட சொன்ன ஒரு வார்த்தை, பூமி உன் கையில் ஒரு மிகப்பெரிய வெப்பன் வச்சிருக்க, ஒரு பெரிய சமுதாய மாற்றத்தை எஜுகேஷன் மூலமாக தான் பண்ண முடியும் அப்படின்னு சார் சொன்னாங்க.
ம்.
எந்த அளவு எனக்கு பெரிய ஒரு உத்வேகத்தை கொடுத்துச்சு அப்படின்னு கேட்டால், ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டியில் பல பேர் ஏன் படித்தோம் ஏன் வேலை பார்க்குறோங்கிறதே தெரியாமல் இருக்காங்க. காரணம் என்னென்னா, படித்த படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தமே இல்லை.
இல்லை.
படிப்பை முடிச்சிடுறாங்க, 2 வருஷம் 3 வருஷம் வேலையை தேடி அலைஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துடக்கூடாதுங்கிறதுல கண்ணும் கருத்துமாக தான் என்ன நாங்கள் சொல்லி தர்றோமோ அதைத்தான் போய் வேலையை பார்க்குறாங்க.
ம்.
எந்த ஸ்டூடெண்ட்டுமே எங்களை பொறுத்த வரைக்கும் கோர்ஸை முடிக்கிறதுக்கு முன்னாடியே ஜாபை கன்ஃபார்ம் பண்ணிடணும் அப்படிங்கிறதுல நாங்கள் ரொம்ப ஆணித்தரமாக இருந்து அதை மட்டும்தான் நான் கான்சன்ட்ரேட் பண்ணுறேன். எது வேலை கிடைக்குமோ, எது பையனுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்குமோ அதை மட்டும்தான் கான்சன்ட்ரேட் பண்ணணுங்கிறதுல சென்னை அமிர்தா ரொம்ப குறியா இருக்கு.
ம்.
நீங்க எந்த ஊர் சார்? உங்களுடைய பூர்வீகம் எது?
என்னுடைய பூர்வீகம் காரைக்குடி.
ஓஹோ.
ஆக்சுவலாக நான் ஒரு கிராமத்துலேருந்து வந்த பையன்தான். அப்பா வந்து ஒரு பெரிய ஜமீன்தாராக இருந்தவங்க.
ம். ம்.
கிராமத்தில் இப்போவும் பார்த்தீங்கன்னா ஃப்ளைட்டை அண்ணாந்து தான் பார்க்குறாங்க. பெரிய நல்லா சமைப்பாங்க கிராமத்தில், அவ்வளோ அருமையாக சமைப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்காது.
ம்.
ஒரு பெரிய 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் என்ட்ரு ஆகிறதுக்கோ, ஒரு விமானத்தில் பறக்கிறதுக்கோ அது நிறைய வாய்ப்புகள் அவங்களுக்கு மறுக்கப்பட்டிருக்கு. இதை கடைக்கோடிக்கு எடுத்துட்டு வரணும் அப்படிங்கிறத என்னுடைய ஜேர்னி டிராவல் நடந்துக்கிட்டே இருக்கு.
எனக்கு அதான் ஆச்சரியமா இருக்கு. காரைக்குடியில இருந்து வந்து ஒருத்தர், நீங்க வந்து ஒரு கோயில் திருப்பணி செஞ்சா நான் ஆச்சரியப்பட மாட்டேன். நீங்க ஒரு ஓகே, ஒரு ஸ்மால் டைம் பிஸ்னஸ் பண்ணா கூட ஓகே. ஆனா எப்படி இது வந்து நீங்க கையில எடுக்கிற எல்லாமே ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டாக இருக்கட்டும், கேட்ரிங்காக இருக்கட்டும், இப்போ ஏவியேஷனாக இருக்கட்டும், இந்த ட்ரீம் எங்க ஸ்டார்ட் ஆச்சு? இந்த ஜெர்னி எங்க ஸ்டார்ட் ஆச்சு?
உண்மையை சொல்லணும்னா சின்ன வயசுல இருந்தே கிராமத்தில் இருக்கக்கூடிய பல பேருக்கு நிறைய வாய்ப்பு கிடைக்கலையே அப்படிங்கிற ஆதங்கம் மனசுக்குள்ள நிறையா உண்டு.
ம்.
நகரத்தில் இருக்கிறவங்களுக்கு பல பேருக்கு பல வாய்ப்பு கிடைக்குது, ஆனால் கிராமத்தில் உள்ளவங்க நிறைய கிடைக்கல. இன்னொன்று பார்த்தோம்னாக்க, நான் ஜேர்னியை நான் இன்ஜினியரிங் தான் படித்தேன்.
ம்.
திருச்சி அங்காளம்மன் காலேஜில் இன்ஜினியரிங் படித்தேன்.
ஓஹோ.
படித்து முடிச்சுட்டு நானும் வேலை இல்லாமல் கஷ்டப்பட்டிருக்கேன். அப்போ காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 95 99 வந்து ஜாவா பயங்கர பீக்.
ஆமா.
நான் படித்தேன்.
ம்.
படித்து முடித்த உடனே ஜாவா அவுடேட் ஆயிருச்சு.
J2E, பைத்தான், எஸ்.
அப்புறம் ஏஎஸ்பி வந்துச்சு, J2E வந்துச்சு, J2 EJB வந்துச்சு. என்டர்பிரைஸ் ஜாவா பீன்ஸ்ல நான் எக்ஸ்பர்ட். நான் அதில் வந்து சன் சர்டிஃபிகேட் ஜாவா ப்ரோக்ராமர்.
அப்படியா?
ஆமாம்,
நைட் இன்ஜினியரிங் தான் படிச்சேன்.
நான் வந்து இஜேபியில் என்டர்பிரைஸ் ஜாவா பீன்ஸில் நான் ஒரு பெரிய சன் சர்டிஃபிகேட் ப்ரோக்ராமர்.
ம்.
எனக்கு ஒரு பெரிய கனவு உண்டு, இந்த சன்னில் போய் ஒர்க் பண்ணணும், மைக்ரோசாஃப்டில் போய் ஒர்க் பண்ணணும், கூகுளில் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய கனவு உண்டு. அதுக்காக என்னை நிறைய தயார்படுத்திக்கிட்டேன். டே அண்ட் நைட் நான் பார்க்கவே மாட்டேன், தூங்க மாட்டேன். பயங்கரமாக அப்படிலாம் ப்ரிப்பேர் பண்ணியும் எனக்கு வேலை கிடைக்கல. எனக்கு வேலை கிடைக்க இன்ஜினியரிங் முடிச்சு கிட்டத்தட்ட ஒரு 1-1.5 வருஷம் ஆச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய லைஃப்பை வந்து ஒரு லெக்சரராக ஸ்டார்ட் பண்ணுறேன்.
ம்.
கம்ப்யூட்டர் எஜுகேஷனில் ஒரு டியூட்டராக தான் என் லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணுறேன். அப்புறம் படிப்படியாக லைஃப் முன்னேறி ஒரு மிகப்பெரிய காலேஜில் அட்மிஷன் போடக்கூடிய கவுன்சிலராக ஒரு பெரிய வாய்ப்பு கிடைச்சிது.
ம்.
என் லைஃப்பில் டேர்னிங் பாயிண்ட்டு நான் அங்கே ஒரு 10 வருஷம் ஒர்க் பண்ணேன். அப்போ என்னால் தெளிவாக பல விஷயங்களை புரிஞ்சுக்க முடிஞ்சது. எந்த கோர்ஸுக்கு டொனேஷன் கட்டி படிக்கிறாங்களோ அந்த கோர்ஸுக்கு வேலையே கிடைக்கிறது இல்லை.
ஆஹா, இந்த அப்சர்வேஷன் புதுசா இருக்கு.
நான் சொல்றது நிதர்சனம்.
ம்.
ஆனால் கிரேஸ் இருக்கு, அந்த படிப்புக்கு பயங்கரமான கிரேஸ் இருக்கு, டிமாண்ட்.
டிமாண்ட் இருக்கு, அதனால டொனேஷன் கட்டி சேர்றோம். ஓகே.
நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேனே, இன்னைக்கு எல்லாரும் ஏஏன்னு போறாங்க, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லி அப்படியே ஆட்டம் அந்த மாதிரி குவிகிறாங்க.
ஆமா, குதிக்கிறாங்க.
அவங்க இந்த வருஷம் ஜாயின் பண்ணுவாங்க, எந்த வருஷம் முடிப்பாங்க அப்படின்னு கேட்டால் 3 வருஷம் கழிச்சு முடிப்பாங்க. முடிக்கும் போது இருக்கிற ஏஐ வேற. நான் இன்னும் உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன்.
ம்.
இப்போ உங்க மொபைல்ல என்ன 4G இருக்கா 5G இருக்கா?
இப்ப அது ஐபோன் 4G தான் நினைக்கிறேன்.
4G இருக்கு.
ஆமா.
நீங்க 1G 2G இருந்தால் என்ன ஆகும்?
சமாளிக்கவே முடியாது.
இப்போ படிக்கிறவங்களாம் 1G 2G, வெளியில் அவங்க வரும்போது 5G இருக்கும், 6G இருக்கும், 7G இருக்கும்.
ஓ, வேஸ்டா போ.
மக்கள் எப்போதுமே டெக்னாலஜி அப்டேட் ஆகிட்டே இருக்கணும். ஆட்டம் அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா இன்னைக்கு எது டிமாண்டாக இருக்கோ அதில் போய் படிக்கிறாங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்டாக அவங்க படித்து முடிச்சுட்டு வெளியில் வரும்போது அந்த டெக்னாலஜி டோட்டலாகவே மாறி இருக்கும். அந்த டெக்னாலஜியில் பாதிக்கப்பட்ட கோடிக்கணக்கில் நானும் ஒருத்தன். நான் இப்போ ஜாவா படித்தேன், ASP படித்தேன், நிறையா J2E படித்தேன், EJB படித்தேன். நான் படிக்காத படிப்பே இல்லை.
ம்.
அதில் பெரிய பெரிய மாஸ்டர் சர்டிஃபிகேஷன்லாம் வாங்கினேன். பட் ஆனால் டெக்னாலஜி மாறிக்கிட்டே இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜில் விரக்தி ஆயிடுச்சு. என்னடா லைஃப் பூரா படிச்சுக்கிட்டே இருக்கும், பட் ஒன்றுமே கிடைக்கலையே அப்படின்னு. இந்த மாதிரி நான் வேதனைப்பட்ட மாதிரி பல கோடி மக்கள் இன்னைக்கு வேதனைப்பட்டுட்டு இருக்காங்க.
உண்மை சார். எல்லாரும் ஒரே விஷயத்தையே திரும்ப திரும்ப பண்ணுவோம். இப்படிதான் கம்ப்யூட்டர் சயின்ஸை பற்றி ஒரு 10 வருஷமா எல்லாருமே என்ன கோர்ஸ் வேணா அவன் படிக்கணும், கம்ப்யூட்டர் சயின்ஸ் சேர்த்து விட்ருக்கம்பாங்க. என்கிட்ட சில பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, தம்பிக்கு எப்படியாவது ஒரு சீட் வாங்கி கொடுங்க. சரி என்ன ஈஸி ட்ரிபிள் என்ன மாதிரி இருக்குது அது மாதிரி போகல. இல்லை இல்லை கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் வேணும். சரி பையனுடைய +2 மார்க் பார்த்தா அவன் மேக்ஸ் மார்க் பார்த்தோன்னே சொல்லிடுவேன், தம்பி கஷ்டங்க வேண்டாங்கன்னா எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல கம்ப்யூட்டர் சயின்ஸ் தாங்க.
ம்,
அப்படியே அந்த இடத்த இப்போ ஏஐ பிடிச்சிருக்கு சார். ஆக்சுவலி நீங்கள் சொன்னது வந்து ஒரு ஃபேமஸ் கவுன்சிலர் ஜேபி காந்தியும் இப்போ சொன்னார், நாம வந்து 20 வருஷம் முன்னாடியே அவன் ஏஐ முடிச்சிட்டான், நீங்கள் இப்போதான்டா ஏஐ ஏஐன்றீங்க.
ஆமா ஆமா,
அப்போ நம்ம I think நம்ம அவுடேட்டடே ஆனதே தெரியாம அப்டேஷன் நோக்கி போயிட்டு இருக்கோம்னு நான் நினைக்கிறேன்.
உண்மை. என்ன என் அனுபவத்தில் அந்த 10 வருஷம் கவுன்சிலர் இருந்தபோது நிறைய பேர் 10 லட்ச ரூபா டொனேஷன் மட்டும் கட்டி படிப்பாங்க. படிப்பை முடிச்சதுக்கு அப்புறம் வேலை தேடி அலைவாங்க.
எஸ்
ஆனால் அதுக்கு அப்படியே உல்டாவா வைஸ் வெர்சா ஒரு கோர்ஸ் இருந்தது, ஹோட்டல் மேனேஜ்மெண்ட். யாரும் சேரவே மாட்டாங்க. மொத்த சீட்டு 50 சீட்டு, அதில் 10 சீட்டு கூட சேரவே மாட்டாங்க.
இல்ல
ஆனால் அந்த 10 பேரும் படித்தவங்க கோர்ஸை முடிக்கிறதுக்கு முன்னாடியே வேலையை கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. ஸோ இது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காகவே 14 வருஷத்துக்கு முன்னாடி சார் எல்லா மீடியாவிலையும் என்னென்னலாம் வாய்ப்பு இருக்கோ நான் செமினார் ஊர் ஊராக போய் நிறைய செமினார் எடுத்திருக்கேன்.
ம்
14 வருஷத்துக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு செஃப்னா ஒரு மிகப்பெரிய கிரேஸ் வந்திருக்கு.
சார் நடுகிறாங்க செஃப்பை பார்த்து. டெலிவிஷன்ல நிறைய குக்கிங் ப்ரோக்ராம்ஸ்லாம் வந்த பிறகு அவர் பேர் முன்னாடி செஃப்னு போட்டால் அவரை பார்த்தாலே ஒரு பயம் வருது, மரியாதை வருது. பட் டெஃபினட்டாக 14 வருஷத்துக்கு முன்னாடி அது இல்லை. நானே அதுக்கு சாட்சி. எங்கள் வீட்லேயுமே அந்த மாதிரி இல்லை. எப்படி சார் அந்த மார்க்கெட்டை நீங்கள் டேப் பண்ணீங்க? அப்போ எப்படி போய் பேசுனீங்க? நீங்கள் போய் பேச ஆரம்பிக்கும் போது ஓகே இவர் இன்ஜினியரிங் கோர்ஸை பற்றி எதுவும் சொல்ல போறாருன்னு எதிர்பார்ப்பாங்க. நீங்களே இன்ஜினியர், நீங்களே கவுன்சிலிங் பண்ணியிருக்கிறீங்க. ஆனால் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க?
சார் 14 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப டஃப்பாக இருந்தது. யாருமே அந்த கோர்ஸ் படிக்க அதிகமாக வரலை.
ம்
அட்மிஷன்லாம் போட்டுருவோம் சார், பணமும் கட்டியிருப்பாங்க, ஒரு 5000 கட்டியிருப்பாங்க. ஏன் கோர்ஸ் வரலை அப்படின்னு அந்த டேட்டில் வந்து ஜாயின் பண்ணலன்னு கேட்டால், இல்லை எங்கள் அம்மா ஒத்துக்கல, போயும் போயும் சமைக்கிற படிப்பை என் பையன் படிக்க வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. நிறைய தாய்மார்கள் தன்னுடைய பசங்களை அப்பா கூட ஒத்துக்குவார், ஆனால் தாய்மார்கள் என்ன பண்ண மதர் ஒத்துக்கிறது இல்லை. அப்படி ஒரு இக்கட்டான காலகட்டமாக இருந்தது. நிறையா யூனிவர்சிட்டியில் காலேஜில் இந்த கோர்ஸை சரண்டர் பண்ணிட்டாங்க, நாங்கள் நடத்த விரும்பலை அப்படின்னாங்க.
ம்.
நான் அப்போ ஆரம்பிக்கும் போது என்னுடைய நெருங்கிய நண்பர்கள் இன்வெஸ்டர்லாம் போயும் போய் நீங்கள் ஏன் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் காலேஜ் ஆரம்பிக்கிறீங்க, இன்ஜினியரிங் ஆரம்பிங்க. இந்த 14 வருஷத்தில் நான் கிட்டத்தட்ட பல கோடியை இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன் அவேர்னஸ்க்காக, டிவி மூலமாக.
ம்.
என்னென்ன மீடியாலாம் இருக்கோ சார், எந்த மீடியாவும் நான் விட்டதில்லை.
ம்.
ஹோர்டிங்லேருந்து ஆரம்பித்து டிவியிலேருந்து ரேடியோவிலேருந்து எக்ஸிபிஷன்ல இருந்து எது 360 டிகிரி எது எதெல்லாம் வாய்ப்பு இருக்கோ hotel management, hotel management, catering, catering, catering சொல்லி 14 வருஷத்தோடைய விழிப்புணர்வோடைய வெளிப்பாடு இன்னைக்கு எந்த டிவியை நீங்கள் ஓப்பன் பண்ணாலும் செஃப்புக்கு கொடுக்குற மரியாதையை பார்த்து மனசுக்கு அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு.
எஸ். ம்.
நான் சமீபத்தில் செஃப் தாமு சார்ட்ட கூட சொன்னேன், சார் இப்போதான் மனசுக்கு நிறைவா இருக்கு, உங்களுடைய குக்கு வித் கோமாளி ஆகட்டும் மற்ற எந்த ப்ரோக்ராம் ஆகட்டும் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய கிரேஸ் வந்திருக்குன்னு.
ம். ம். ம்.
அப்போ சார் சொன்னாங்க, அதுக்கு காரணம் நீங்கள் தான்.
ம்.
14 வருஷத்துல உங்களுடைய கடுமையான உழைப்பு தாமு சார், உங்களுடைய கடுமையான உழைப்பு இன்னைக்கு இந்த ஃபீல்டை நீங்கள் ஒரு ட்ரெண்ட் செட்டார் சார் அப்படின்னு சார் சொன்னாங்க.
ஓ, தாமு சாரி சொன்னாங்க. சூப்பர்.
நான் சொன்னேன், சார் எங்கள் ஃபீல்டுக்கே நம்ம ஃபீல்டுக்கே நீங்கள் தான் ஒரு லெஜண்ட், உங்கள் வாயிலேருந்து ட்ரெண்ட் செட்டார்னு சொல்கிறது எனக்கு ரொம்ப பெருமை.
ம். ம்.
பட் இருந்தாலும் நம்ம இன்னும் ட்ராவல் பண்ண வேண்டிய விஷயம் நிறைய இருக்குது சார், அதை நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இணைஞ்சு ஒன்று ஒன்றா சரி பண்ணுவோம் அப்படின்னு சொன்னேன்.
எஸ்.
ஏன்னு கேட்டால் இன்னைக்கு ஒரு நல்ல அவேர்னஸ் வந்திருக்கு.
ம்.
14 வருஷத்துல நிறைய பேர் படித்தா ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டு தான் படிப்போம் அப்படிங்கிறது இருக்காங்க. பல தாய்மார்கள் தான் பையனை செஃப்பாக தான் வரணும் அப்படின்னு கூட்டு வந்து அட்மிஷன் போடுறாங்க.
ம்.
இதையெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு உண்மையிலேயே சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா sir, credit goes to you. சமையற்கலை நிபுணர் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சமையற்கலை சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து வெறும் உணவுப் பொருள் கடை சம்மந்தப்பட்ட விஷயம் கிடையாது, இது உயிர் பொருள். நான் பிறந்தப்போ ஒரு 3 கிலோ இருந்தேன், அது அப்பா அம்மா கொடுத்த உடல். இன்னைக்கு நான் எவ்வளோ வெயிட்டுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இவ்வளோ பெரிய உருவத்தையும் உருவாக்கியது வந்து நான் ஒவ்வொரு வேளையும் சாப்பிட்ட சாப்பாடு. அப்படி இந்த சாப்பாடுன்ற உயிர் பொருளை வந்து உருவாக்குறி, அதில் ஒரு கலையாக அதை போற்றி அதை வந்து உலகம் முழுக்க கொண்டு போய் சேர்க்கக்கூடியது அந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் தான். அதற்கு இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ தூரம் தமிழர்கள் மத்தியில் விழிப்புணர்வு வந்தது காரணம் நீங்கள் பண்ண 360 டிகிரி அட்வர்டைஸ்மெண்ட் தான் அதில் மிக முக்கிய காரணம். அந்த ஆடை பற்றி சொல்லும் போது ஏவியேஷன் ஆடையும் சொல்லணும். ஸ்ரீலீலாவை போட்டு ஒரு ஆட் ஒன்று நான் பார்த்தேன், ஃப்ளைட்டு பறக்குது, அதில் chennai சமயதானே ஒரு ஃப்ளைட்டு பறக்குது. ஸோ ஏர்போர்ட்லேயே அந்த ஆடு ஏரோஸ்டஸ்லாம் ஆடுறாங்க. ஸ்ரீலீலா சென்சேஷன் ஆஃப் சவுத் இந்தியான்னு சொல்லலாம். இந்த ஆடை எப்படி உருவாக்குனீங்க, அந்த அனுபவத்தை சொல்லுங்க.
ஆக்சுவலாக ராஜ்மோகன் சார், நான் வந்து 5 லட்சம் பேர் வேலைக்கு ஏவியேஷனில் வாய்ப்பு இருக்குது.
ம்.
அதில் 1 லட்சம் பேருக்கு chennai அமிர்தா மூலமாக வேலை வாய்ப்பை கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய விஷன்.
ம்.
அது போய் ரீச் பண்ணணும் இளைஞர் மத்தியில் அப்படின்னா அதுக்கு ஒரு நல்ல டூல் வேணும்.
ம்.
இன்னைக்கு ஸ்ரீலீலா அப்படின்னாலே ஒரு மக்கள் மத்தியில் இளைஞர் குறிப்பாக இளைஞர் மத்தியில் ஒரு பெரிய கிரேஸ் இருக்குது.
ம்.
ஸோ நான் பிராண்ட் அம்பாசிடராக, ஏவியேஷனுடைய பிராண்ட் அம்பாசிடராக, அதனால தான் ஸ்ரீலீலா மேடத்தை சூஸ் பண்ணி இப்போ வந்திருந்தாங்க. போன வாரம் வந்து லீலா பேலஸில் ஒரு முதல் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்டுக்கு அவங்க கையால் அட்மிட் கார்டு கொடுத்தோம்.
ஓஹோ.
ஸோ அந்த ஒரு Sreeleela madam brand ambassador announce பண்ண உடனேயே மக்கள் மத்தியில், இளைஞர் மத்தியில் ஒரு நல்ல வார்ம் வெல்கமாக இருந்தது.
ம்
ஸோ நிறையா பேர் ஸ்ரீலீலாவை நேராக நான் பார்க்க முடியுமா அப்படின்னு கூட கேட்டாங்க நிறையா ஸ்டூடெண்ட்டு. கண்டிப்பாக பார்க்கலாம். முன்னாடி முதல்ல உங்களை தகுதிப்படுத்திக்கிங்க, மெரிட் ஸ்டூடெண்ட்டாக வாங்க, அவங்க கையாலே வேலை வாய்ப்பை வழங்க ஆணை கூட பண்ணலாம்னு சொன்னேன்.
ம்
ஸோ ஸ்ரீலீலா ஒரு பிராண்ட் அம்பாசிடராக அனௌன்ஸ் பண்ணது அது ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக நாங்கள் பார்க்குறோம்.
Very good sir. அந்த கேம்பெயினும் எல்லா கேம்பெயின் போல் இதுவும் ஒரு பெரிய சக்ஸஸ் அமையணும்னு நான் வாழ்த்துக்கள் சொல்கிறேன். இதுதான் டைம். நம்மளுடைய +2 முடித்த மாணவர்கள் வந்து ஆல்மோஸ்ட் இப்போ ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. பேரண்ட்ஸ் ஒரு பக்கம் ப்ரெஷர் போட்டாலும் இந்த ஜென்ரேஷன் முன்ன மாதிரி கிடையாது. தனக்கு எது வரும், தனக்கு ப்ளஸ் என்ன, தன்னுடைய ஸ்ட்ரென்த் என்னங்கிறத தெரிஞ்சு முடிவெடுக்கக்கூடியவங்க. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கக்கூடிய அதை போன்ற மாணவர்களுக்கு நீங்கள் சொல்ல நினைக்கிறது என்ன sir? Message of you to the student community.
மாணவர்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான அவங்க மட்டும் சரியான வழிகாட்டுதல் இருந்துட்டா அவங்க லைஃப் ஆர்டினரி லைஃப் பிரைட்ஃபுல் லைஃபாக மாறும். அதாவது இப்போதைக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்காங்க, கலர்ஃபுல்லாக எப்போ மாறுவாங்கன்னா அவங்க எடுக்கக்கூடிய டிசிஷன் தான்.
Yes.
ஸோ அதனால தான் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, படிக்கும் போதே அவங்களுக்கு பார்ட் டைம் ஜாப் மூலமாக மாதம் 30,000 வரைக்கும் பெர் மந்த் ஏர்ன் பண்ணுறாங்க. பணம் மட்டும் காரணம் இல்லை.
இல்லை, இந்த இடத்துல சில பேர் இதை கிண்டல் பண்ணுவாங்க, 30,000 பெருசாக சொல்கிறாங்கன்னு. அந்த 3000 ரூபாய்க்கே வழி இல்லாத ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவனுக்கு 30,000 ரூபாங்கிறது எவ்வளோ பெருசுங்கிறது எனக்கு தெரியும். ஏன்னா நான் அப்படி ஒரு குடும்பத்திலேருந்து வந்தவன் தான். Please continue sir.
நான் 30,000 மட்டும் முக்கியம் இல்லை, பணம் முக்கியம் இல்லை.
ம்
ஒரு வேலைக்கு போகிறோன்னு வச்சுங்களேன், இப்போ நீங்கள் தான் ஒரு கம்பெனியோட ஓனர், ஒருத்தர் ஃப்ரெஷ்ஷாக ஒருத்தர் முடிச்சுட்டு வராரு, இன்னொருத்தர் எக்ஸ்பீரியன்ஸோட இருக்கார், யாருக்கு வேலை கொடுப்பீங்க?
எக்ஸ்பீரியன்ஸ் ஆன ஒரு ம்
நீங்களா இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் தான். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் படிக்கும்போதே பார்ட் டைம் அனுப்புகிறோம்.
ம்
அது நம்பர் 1. ரெண்டாவது, அவங்க ஏர்ன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அவருக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வரும்.
ம்
லைஃப்பில் ஒரு கான்ஃபிடென்ட் ஒருத்தருக்கு வந்துருச்சுன்னா லைஃப்பில் அடுத்தடுத்து முன்னேற்றம் தான். ஃபஸ்ட்டு பார்ட் டைம் மூலமாக எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குது, 30,000 வரைக்கும் ஏர்னிங்ஸ் கிடைக்குது, லைஃப்பில் ஒரு கான்ஃபிடென்ட் கிடைக்குது.
எஸ்.
அடுத்தடுத்து அவங்கள பல பேரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறனால லைஃப்பில் அடுத்த கட்டத்துக்கு உருவாராங்க. ஆயிரக்கணக்கான மாணவர்கள் chennai அமிர்தால படிக்கிற மாணவர்கள் இன்னைக்கு பார்ட் டைம் மூலமாக லைஃப்பை படிக்கும் போதே கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. நான் ஸ்டூடெண்ட் கம்யூனிட்டிக்கு சொல்கிற ஒரே ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னு கேட்டால், எந்த படிப்பு உங்களை கான்ஃபிடென்ட் கிரியேட் பண்ணுமோ, எந்த படிப்பு படிப்பை முடிக்கும் போதே வேலையை கொடுக்குமோ, எந்த படிப்பு படித்ததுக்கும் வேலை பார்க்கறதுக்கும் ஈக்குவலாக இருக்கும். ஏன்னா புதுசாக இல்லை, என்ன படிக்கிறோமோ அதை தான் வேலை போய் பார்க்க போகிறோம். அந்த படிப்பை தேர்ந்தெடுங்க.
எந்த படிப்பு உங்களுக்கு உடனடியாக வேலை கொடுக்கக்கூடிய படிப்பை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அதுதான் உங்களுக்கும் உங்களுடைய பெற்றோருக்கும் உங்களை சார்ந்தவர்களுக்கும் நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும்.
சூரரை போற்று படத்துல ஃபேமஸ் டைலாக் சூர்யா சொல்லுவார். அவர் ஒரு கிராமத்துல இருந்து வந்து ஃப்ளைட் ஓட்டணும்னு ஆசைப்பட்டு சாத்தியமாக்க போற நொடியில தடைகள் வரும்போது சொல்லுவாரு, டேய் வானம் என்ன உங்க அப்பா வீட்டு சொத்தா, நான் ஓட்டி காட்ட வேண்டாம் அப்படிம்பாரு. அதே போல ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டில் ஆரம்பித்து ஏவியேஷன் வரைக்கும் ஒரு காரைக்குடி தமிழர் இன்று உலகமெல்லாம் கொடிகட்டி பறக்கிறார். உங்களுடைய பெரும் கனவுகள் எல்லாம் பலிக்க வேண்டும், உங்களுக்கு வானம் வசப்பட வேண்டும். நீங்க இன்னும் பல்லாயிரம் மாணவர்களினுடைய வாழ்க்கையை மாற்றி இந்த கலினரி ஒலிம்பிக்ஸ்ல கோல்டு வாங்கின மாதிரி பல தங்க பதக்கங்களை இந்த தேசத்துக்கு வாங்கி தந்து கலாம் சார் உங்ககிட்ட சொன்ன அந்த கருவி, கல்வி என்ற கருவி மூலமா இன்னும் பெரிய பெரிய சேஞ்சஸ் நீங்க பண்றதுக்கு வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி சார். Thank you sir.
நன்றி ராஜ்மோகன், thank you.